Welcome to Active Contracts Tamil. So என்னோடய நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ வர டிசம்பர் 7ஆம் தேதி சண்டே நம்மளுக்கு மந்த்லி செஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க 7904877610 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கிளாஸஸ்க்கான டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிங்க. ஸோ ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் கேப் அப், அதாவது கேப் அப் ஓப்பனிங், ஓப்பனுக்கு கீழே அகெயின் எஸ்டர்டே ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆனதுனால திருப்பி மேலே போயிருக்கு. இப்போ இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், பாசிட்டிவாக மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஒன்று, நேற்றுக்கு நல்லா நம்மளுக்கு லோ டு ஹை ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே பாசிட்டிவில் முடிச்சிருக்காங்க. அப்போ அடுத்த நாள் நம்ம என்ன சொல்ல வரோம், கீழே டவுன் சைடு வந்து லோவை கட் பண்ணுறதுக்கு சான்சஸ் கம்மி. இப்போ டவுன் சைடு வரலாம், பட் லோவை கட் பண்ணுறதுக்கு சான்சஸ் கம்மி. இப்போ 26,132 அப்படின்றது நம்மளுக்கு ஓப்பன். அப்போ அங்கேருந்து மினிமம் 100 பாயிண்ட் வச்சா கூட 26,032 வரணும் ஒன்று. ரெண்டாவது எஸ்டர்டே ஹை, அதுக்கு இடையில நம்மளுக்கு 26,100 ஷார்ட் எட்ஜோட டாப்பு அண்ட் அதுக்கப்புறம் ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட் 26,050, இப்படி நிறைய லெவல்ஸ் இருக்குது. 26,050க்கு கீழே வந்தால்தான் நம்மளுக்கு ஆக்சுவலாக ஒரு சின்ன டவுனே ஸ்டார்ட் ஆகுது. அதர்வைஸ் அந்த இடத்துல டவுன் சைடு இல்லை. ஓகேங்களா? அப்போ எஸ்டர்டே ஹை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கீழே அவங்க வரவே இல்லை. ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ்லேயே 100ன்னு வந்துட்டாங்க. அப்புறம் 100க்கும் 76க்கும் உங்களுக்கு 26 பாயிண்ட் தான் வித்தியாசம். சரிங்களா? அதுலேயே நம்ம என்ன பண்ண போகிறாங்கன்றத பார்க்கணும். அது ஒரு திருப்பி அகைன் நம்ம எங்கே எடுக்கணும், ஓப்பனுக்கு மேலே போனால்தான். இப்போ இந்த இடத்துக்கு கீழே வராமல், எஸ்டர்டே ஹைக்கு வராமல் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆனாலும் எங்கே நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன்னா ஓப்பனுக்கு மேலே போனால் தான். அப்போ எஸ்டர்டே ஹை வந்துட்டு அகைன் திருப்பி ஷார்ட் எட்ஜோட டாப் அதை கட் பண்ணுறாங்கன்னா அங்கே ஒரு நம்மளுக்கு confirmation. At the same time அதுக்கப்புறமா உங்களுக்கு இங்கேயும் ஃப்யூச்சரும் நம்மளுக்கு ஓப்பனுக்கு மேலே பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு நடுவில் இந்த மொமெண்டம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு என்ன டைம், எக்ஸாக்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி வரைக்கும், 12 மணி வரைக்கும் உங்களுக்கு இருந்தது 26,100 ஸ்ட்ராடில், அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கிள் தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது என்ன ஆகுதுன்னா 26,000 புட் ஆப்ஷன் டேபிள் இருந்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போனதுக்கப்புறம் மேலே 26,100 call option, 26,100 put option, 26,150 call option, 26,200 call ஆப்ஷன்ற ஒரு மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் க்ரியேட் ஆகிட்டு என்ன ஆகுது, மார்க்கெட் அங்கேருந்து நம்மளுக்கு மேலே போகுது. அப்போ மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் காலு மார்க்கெட் 200 வரைக்கும் அப்படின்னா 200க்கு மேலே நம்மளுக்கு என்ன லெவல் இருக்குது, ஷார்ட் ரேஞ்சோட டாப்பு 26,228 இருக்குது. கரெக்டாக அது வரைக்கும் மார்க்கெட்டு மூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது, இன்றைக்கி மார்க்கெட்டில் முடிஞ்சிருக்கிறது நல்ல ஒரு அப்பில் தான் முடிச்சிருக்காங்க. ஆல் டைம் ஹை அப்படின்றது நம்மளுக்கு 25,277 இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சம்திங் செக் பண்ணிடலாமா? ஸோ 26,277. அப்போ ஒரு மந்த்லி எக்ஸ்பைரி ஆல் டைம் haiku nearby. ஏன்னா மந்த்லி எக்ஸ்பைரின்னு உங்களுக்கு 25ஆந்தேதி தானே எக்ஸ்பைரி. இன்னும் 2 to 3 days தான் நம்மளுக்கு ட்ரேடிங் செஷன். ஆக்சுவல் ட்ரேடிங் செஷன்றது 3 டேஸ் தான் இருக்குது. அதில் 2 டேஸ் லீவ், 5 டேஸ் மொத்தம், அதில் 2 டேஸ் லீவ்னு வச்சுக்கலாம். அப்போ நியர்பை ஒரு மந்த்லி எக்ஸ்பைரிக்கு நியர்பை வரும்போது இங்கே ஆல் டைம் ஹை கிட்ட இருக்காங்க. ஸோ இந்த all time high at the same time அதே நேரத்தில் மந்த்லி எக்ஸ்பைரி இது ரெண்டும் நியர்பை இருக்கிறனால இங்கே இம்ப்ளைடு வால்டிலிட்டியில் சேஞ்சஸ் எதுவும் இல்லாமல் மார்க்கெட்டில் பெரிய மூவ் இருக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி. அப்படியே இருந்தாலும் இன்றைக்கி இருந்த மாதிரி தான். ஒரு ஒரு நல்லா நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ஒரு மொமெண்டத்துலேயே மார்க்கெட் போகலை, பெரிய மொமெண்டத்தில் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் இல்லை. ஏன்னா பெரிய மொமெண்ட்டாக மார்க்கெட் இப்படி ஏறணும். இங்கே எப்படி போயிருக்காங்க? கொஞ்சம் ஸ்லோவராக தான் போயிருக்காங்க. சரிங்களா? பெரிய ஏற்றம் இல்லை. ஒரு 5 to 10 மினிட்ஸில் இப்படி போயிட்டு அகைன் மறுபடியும் இப்படி போகிற மாதிரிலாம் கிடையாது. இங்கே வந்து பொறுமையாக தான் என்ன இருக்காங்க, மார்க்கெட் மேலே போயிருக்கு. கொஞ்சம் டைம் எடுத்துக்காங்க. காரணம் call side IV low, call side IV ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் முடிய போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் கால் சைடு எந்த அளவுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருந்திருக்கு. ஸோ புட் ஆப்ஷன் சைடும் காலையில் நம்மளுக்கு ஓப்பனுக்கு கீழே இருக்கும்போது புட் ஆப்ஷன் சைடு அதிகமாக இருந்தாங்க. ஓப்பனுக்கு மேலே வரும்போது புட் ஆப்ஷன் சைடும் ஈக்குவல் ஆகிட்டாங்க. கால் என்னவோ புட் என்னவோ அது ஈக்குவலண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க சைட்லேயுமே ஒரு வாலட்டிலிட்டி கம்மியாக இருந்த மாதிரி தான். ஏன்னா செல் பண்ணவங்களுக்கும் நம்மளதில் நிறைய பேர் செல் பண்ணியிருந்தாங்க. மார்னிங் நிறைய பேர் இதிலே கால் செல் பண்ணவங்களும் புட் ஆப்ஷன் பை பண்ணவங்களும் இதில் ஆல்மோஸ்ட் ஒரு சில பேர் சின்ன சின்ன ப்ராஃபிட் பண்ணியிருந்தால் பார்க்க முடிஞ்சது. ஃபுல்லாக புட் செல் பண்ணி அப்படியே ஹோல்டு பண்ணவங்களையும் பார்க்க முடிஞ்சது. ஒரு சில பேர் அவங்களுடைய ரிஸ்க் ரிவார்ட் பேசிஸில் எக்ஸிட் ஆனதும் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அது ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க எல்லாருமே, subscribers and even members, subscribers எல்லாருமே தான். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. அந்த மார்க்கெட்டை வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ரீட் பண்ண தெரியுதுன்றதில் கொஞ்சம் சந்தோஷம். அந்த டேபிளை ரீட் பண்ண தெரியுது அப்படின்றதுல கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா அது என்ன நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கோன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, தன்னால் சேனல் நடத்தி. ஸோ இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்லேயும் கூட கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுட்டு கரெக்டாக ரீட் பண்ணி நடக்கிறதுன்றது நல்லது. இதுக்கப்புறம் இன்னும் 2 to 3 days இருக்குது. சரிங்களா? நாளைக்கு திங்கள், செவ்வாய் இந்த 3 நாட்களும் இப்போ இருந்ததை விட இன்னமும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நியர்பை ஆல் டைம் ஹை இருக்கிறதுனால.
ஸோ மந்த்லி எக்ஸ்பைரி அதே இடத்துக்கிட்ட வர்றதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்மளுக்கு ஷார்ட் எட்ஜ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 26,100, 26,200. அப்போ 26,150 அப்படின்றது ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட். ஷார்ட் எட்ஜோட பாட்டம் வந்து 26,100, 26,200ன்றது தான் பாட்டம் அண்ட் டாப். ஒய்டஸ்ட்டாக எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸில் 26,000 டு 26,200 தான். சரிங்களா? 26,200 தான். அப்போ 26,100ன்றது ஒய்டஸ்ட் எட்ஜுடைய மிட் பாயிண்ட். கரெக்டாக வச்சுக்கணும் ஒன்று. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், டீப்பஸ்ட் ஐடிஎம் அப்படின்றது 26,100. அப்போ அவங்களுடைய லோ அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 26,119னா 26,219. இந்த லெவல் நாளைக்கு கொஞ்சம் முக்கியமான இருக்கும். அதுக்கடுத்து தான் நம்மளுக்கு இன்றைக்கி வச்சுருக்கக்கூடிய ஹை. இந்த மாதிரி ஒரு நியர்பை ஒரு மந்த்லி எக்ஸ்பைரிலாம் கடந்து ட்ரேட் ஆகும்போது நியர்பை எந்த ரெசிஸ்டன்ஸும் இல்லை, எஸ்டர்டே ஹை இல்லை வீக்லி ஹை இதெல்லாம் இல்லாமல் மந்த்லி ஹையும் தாண்டி ட்ரேட் ஆகும்போது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது எஸ்டர்டே ஹையாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் போய் பேக் டெஸ்ட் பண்ணி கூட பார்க்கலாம். ஒரு 15 மினிட்ஸில் வச்சுட்டு பேக் டெஸ்ட் பண்ணி கூட பார்க்கலாம். நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் ஒரு வீக்லி ஹை மந்த்லி ஹையெல்லாம் கடந்து ட்ரேட் ஆகும்போது அந்த இடத்துல எஸ்டர்டே ஹை வந்து முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதே மாதிரி வீக்லி லோ மந்த்லி லோலாம் கடந்து கீழே ட்ரேட் ஆகும்போது அதுக்கு அடுத்த நாள், அப்போ ஒரு நாள் முடிஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள்ன்றது எஸ்டர்டே லோவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் நீங்கள் வச்சுக்கணும். அடுத்து நம்மளுக்கு ஷார்ட் எட்ஜோட ஷார்ட் ரேஞ்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 26,100 71 அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 26,029 அப்படின்றது ஷார்ட் ரேஞ்சோட பாட்டம். அடுத்து ஷார்ட் ரேஞ்சோட டாப் வந்து 26,332 ஷார்ட் ரேஞ்சோட டாப். ஒய்டஸ்ட் ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 203. அப்போ இந்த சைடு 200ன்னு எடுத்துகிட்டா கூட 25,900, மேலே வந்து 26,400. அப்போ 26,400 வரைக்கும் ரேஞ்சு. 23,900லேருந்து 26,400 வரைக்கும் கிட்டத்தட்ட 500 பாயிண்ட் இருக்குது ரேஞ்சு. ரேஞ்சு பெருசாக இருக்குது. டேபிளின் அடிப்படையில் எட்ஜஸ் கம்மியாக இருக்குது. சரிங்களா? 200 பாயிண்ட் தான் நம்மளுக்கு எட்ஜஸ் இருக்குது. ஒய்டஸ்ட் எட்ஜே 200 பாயிண்ட் தான் இருக்குது. ஆனால் அதை பொறுத்து நம்ம ரேஞ்ச் ப்ரீமியத்தின் அடிப்படையில் ரேஞ்ச் எடுக்கும்போது ரேஞ்ச் என்னவாக இருக்காங்க, பெரிய ரேஞ்சாக இருக்காங்க.
அண்ட் நம்மளுக்கு ஐவி கம்மியாக இருக்குது, இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்குது. காரணம் அங்கே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை, மார்க்கெட் மேலே போகுன்றது பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. அதனால் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு கம்மியாக இருக்குது. கீழே வருவாங்கன்ற எதிர்பார்ப்பும் அங்கே இல்லை. அப்போ புட் சைடு ஐவி கம்மியாக இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். ஸோ அதை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். ரெண்டாவது நம்ம நீங்கள் இன்னும் அட்வான்ஸாக பார்க்கும்போது இங்கே ப்ரீமியம் இப்போ நியர்பை 192னா 8 பாயிண்ட் தான், 8 பாயிண்ட் தான் 200. அப்போ ப்ரீமியம் இன்னும் 2 டேஸில் எக்ஸ்பைரி இருக்கக்கூடிய ப்ரீமியம் ஏடிஎம் ப்ரீமியமே நம்மளுக்கு 240 ரூபா 241 ரூபா இருக்காங்க. இவங்க வந்து 0 ஆகணும் இன்னும் 3 டேஸில், 3 நாளைக்கு ஆவரேஜாக. அப்போ கிட்டத்தட்ட 80 பாயிண்ட் ஒரு நாளைக்கு டிகேன்றது நடக்கணும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் ஏடிஎம் ப்ரீமியம் 0 ஆகும். அப்போ அந்த மதிப்பை வந்து டிகே பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளோ வாலட்டிலிட்டி இருக்குன்றதை கவனத்தில் வச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் கொஞ்சம் யோசித்து செயல்படணும். ஆல் டைம் ஹை கிட்டே இருக்காங்க, ஓப்பனுக்கு மேலே போகிறாங்க, நல்லா வந்து பாசிட்டிவ் மொமெண்டம் இருக்குன்னு டேரெக்டாக போய் பிளைண்டாக கால் ஆப்ஷனை வாங்குறது, இல்லை புட் ஆப்ஷன் செல் பண்ணுறது, இல்லை அங்கேருந்து எஸ்டர்டே ஹைலேருந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்து விழுகிறாங்க, மார்க்கெட் வந்து நல்ல ஹையில் போயிருக்கு, ப்ராஃபிட் புக்கிங் வந்துடும் அப்படின்னு சொல்லி புட் ஆப்ஷனை வாங்குறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாளைக்கு ஒரு 2-3 நாளைக்கு தவிர்த்துடணும். ஃப்ளூக்கில் எடுக்கிறதெல்லாம் இருக்கவே கூடாது, எப்போவுமே இருக்கக்கூடாது. குறிப்பாக அந்த 2-3 நாட்களில் ஃப்ளூக்கில் எடுக்கிறதெல்லாம் தவிர்த்து. அந்த மாதிரி ஃப்ளூக்கில் எடுத்தீங்க அப்படின்னா வாலட்டிலிட்டி ஐவி எப்போ வேணால் ஸ்பைக் ஆகிட்டு நம்மளுக்கு வாலட்டிலிட்டி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த வாலட்டிலிட்டிக்குள்ளே மாட்டினீங்க அப்படின்னா சரியான எட்ஜில் நீங்கள் இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு எஸ்எல் தான் அடிக்கும். நீங்கள் நடுவில் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த மட்டும் 59,347, கிட்டத்தட்ட 59,000 புட் ஆப்ஷன், 59,500 கால் ஆப்ஷன்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. அண்ட் 60,000 கால் ஆப்ஷனும் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ உங்கள்கிட்ட மந்த்லி எக்ஸ்பைரி அப்படின்ற அடிப்படையில் பார்க்கும்போது இப்போதைக்கு 59,347னா 59,000 புட் ஆப்ஷன், 59,500 கால் ஆப்ஷன். அவங்களுடைய க்ளோஸ் பேசிஸில் நீங்கள் ரேஞ்ச் எடுக்கலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு ரேஞ்ச் ப்ரீமியம் வந்து கம்மியாயிடுச்சு. அப்போ 59,740 கீழே 58,760 சம்திங் வருமா, 754 சம்திங். ஸோ அப்போ ஒரு 1000 பாயிண்ட் அகெயின் ரேஞ்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இவங்களுக்கும் மந்த்லி எக்ஸ்பைரி தான், அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நியர்பை மந்த்லி எக்ஸ்பைரி இருக்கும் சமயத்தில் இவங்களுடைய இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே மார்க்கெட் என்ன ஆகும், கொஞ்சம் சின்ன சின்ன ரேஞ்ச் கம்மியாக இருக்க ஏரியாவுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். மார்க்கெட் ஸ்லோ மொமெண்டமாக இருக்கும். அப்போ நிஃப்டியை காட்டிலும் ஒரு பாயிண்ட் அதிகமாக தான் இருக்காங்க உங்களுடைய இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் இந்த மாதிரி மார்க்கெட்டில். நியர்பை ஆல் டைம் ஹை கிட்ட ட்ரேட் ஆகும்போது ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுலேயும் ஐவி வந்து ஸ்பைக் ஆகிட்டு ஐவியில் வந்து எதுவும் மாறுதல் சேஞ்சஸ் இருந்துச்சு இன்றைக்கி கூட நாளைக்கு ஐவி சேஞ்சஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ இந்த short range, wide range, short edge, wide edge அது. அண்ட் முக்கியமாக எஸ்டர்டே ஹை.
சரிங்களா? எஸ்டர்டே ஹைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், எஸ்டர்டே லோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ லோ ஹை ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டில். ஏன்னா நியர்பை இந்த ப்ரைஸ் கிட்டே இருக்கிறனால. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஒரு எக்ஸ்பைரிக்கு நியர்பை இருக்கிற நாட்கள் எல்லாமே டிகேவுக்கு என்ன பண்ண முடியுமோ அது தான் பண்ணுவாங்க. அப்போ வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வெள்ளி திங்கள் இந்த 2 நாள் முடிஞ்சுன்னா அடுத்து செவ்வாய்க்கிழமை அந்த ப்ரீமியம் வந்து 0 ஆக போகுதுன்ற பட்சத்தில் இந்த 2 நாட்களில் எவ்வளோ டிகே பண்ண முடியுமோ அதுக்குண்டானது பண்ணுவாங்க. முடிந்தவரை ஒரு first half to second half nearby முடிய போகிற டைம் வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ப்ரீமியத்தை டிகே பண்ணிவிட்டு முடிய போகும்போது திருப்பி ப்ரீமியத்தை அப்ரிஷியேட் பண்ணி கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். முழுக்க முழுக்க ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸை பாருங்கள். அதில் வரக்கூடிய புட் ஆப்ஷன்லாம் ஓரளவுக்கு சப்போர்ட் ஆகும், கால் ஆப்ஷனில் ரெசிஸ்டன்ஸ் ஆகும் வச்சுட்டு பேசிக்காக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள், ஸ்ட்ராங்கிள், straddle இதெல்லாம் நம்மளுக்கு ரெகுலராக பார்த்துட்டு வரவங்களுக்கு புரியும் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஸோ அதெல்லாம் அகெயின் நாளைக்கு மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரி நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.